பகவத்கீதையில் அர்ஜுனன் சொல்கிறான், கிருஷ்ணா நீ ரொம்ப பெரியவன்னு நீயும் சொன்னாய், நிறைய பெரியவர்கள் சொல்லியிருக்கா, உன்னுடைய விஸ்வரூபம்ன்ற ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு அதை பார்க்கணும் அப்படின்னு உடனே பகவான் சிரிக்கிறான். உன்னுடைய இந்த சாதாரண கண்களை கொண்டு அதை பார்க்க முடியாதுடா அர்ஜுனா, உனக்கு அதை அனுபவிக்கிறதுக்கு நான் விசேஷமான கண்களை தரேன்னு சொல்லிட்டு திவ்யம் ததாமி தே சக்ஷு, எந்த தெய்வீகமான கண்களை கொண்டு நீ என்னை பார்ப்பாயோ அந்த கண்களை நான் உனக்கு தருகிறேன்னு சொல்லிட்டு பகவான் அவனுக்கு ஆசீர்வாதம் பண்றார். அப்போதான் அவனுக்கு அந்த தெய்வீகமான கண்கள் கிடைக்கிறது. அப்பொழுதுதான் பிரம்மாண்டமான பல முகங்களோட பல கைகளோட அத்தியுதமான விஸ்வரூப தர்சனம் அவனுக்கு காட்சி கிடைக்கிறது. இது புரிஞ்சுக்க முடியாது, ஆனால் பார்க்க முடியும் உங்களுக்கு ஆசை இருந்தால். இப்போ நிறைய பேர் வந்து கண்ணாடி போட்டுக்கிறோம், ரைட்? கண்ணாடி போட்டுக்கிறோம், அப்போ தான் கண்ணன்னா தெரியும், தூரத்தில் இருக்கிறதோ பக்கத்தில் இருக்கிறதோ. ஆனால் ராத்திரி தூங்கும்பொழுது கண்ணாடி போட்டுக்கல, சரிதானே? நல்லா தூங்கும்போது கண்ணாடியெல்லாம் கைட்டி வச்சு தானே தூங்குறோம். சில சமயத்தில் தூக்கத்தில் கனவு வரும். அந்த கனவுல என்ன மங்களாவாக தெரியறது? கண்ணாடி கைட்டி வச்சுட்டோம், கனவுல நம்ம பார்க்குறதெல்லாம் மங்களாக தெரியறதா, அப்படி கலரை தானே குறவாக தெரியறதா? நன்னா தெரியும். அதில் பார்க்குற நாயோ மனிதர்களோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். அது எப்படி? கண்ணாடி தான் கழட்டிட்டோமே. ஆனால் நாம் கனவு பார்க்கறது இந்த கண்களை கொண்டு கிடையாது, சரிதானே? இந்த கண்கள் மூடி இருக்கு, ஆனால் புத்தியினாலே மனசுனாலே உள்ளுக்குள்ளே பார்க்குறோம். அதனால தான் பெரியவா சொல்கிறா, நாம் உடம்பில்லை, உடம்பை கடந்த உடம்பை நிர்வகிக்கக்கூடிய ஆத்மா. அப்போ அந்த ஆத்மாவுக்கு இந்த மாதிரி சாதாரண கண்கள் அவசியம் இல்லை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி தான் அர்ஜுனனுக்கு தெய்வீக காட்சி.